எக்கோ ஃபங்கி பார்ப்போம். எக்கோ ஃபங்கி அப்படின்னா எக்கோ ஃபங்கி பி அப்படின்னா என்னென்னா, எக்கோ ஃபங்கி பிங்கிறதுக்கு என்ன மீனிங்னா பெவேரியா பேசியானா தான் அதில் டாமினண்ட்டாக இருக்குது. இது வந்து பூச்சிக்கொல்லி, ஓகேங்களா. பெவேரியா பேசியானா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. இது ஒரு காய்கறி விவசாயம் மற்ற எல்லாருக்குமே. மற்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்லம் மட்டும்தான் தேவைப்பட்டது. இதுக்கு உருளைக்கிழங்கோ அல்லது 100 லிட்டருக்கு 1 கிலோ உருளைக்கிழங்கு. இது உருளைக்கிழங்கு கரைசல், சரிங்களா. உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிறோம். நம்ம முதல்ல வெல்லம் வந்து 1/2 கிலோ உள்ளே போட்டுடலாம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிறோம். இதையும் அப்படியே உள்ளே கலந்துடலாம். இது மற்றது மாதிரியே தான். முதல் தடவை 200 லிட்டருக்கு மேலே பெருக்க வேணாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதைய நீங்கள் 1000 லிட்டராக கூட பெருக்கிக்கலாம். இதுல இருந்து 1000 லிட்டராக கூட பெருக்கிக்கலாம். இது பங்கி அப்படிங்கிறது அதாவது ஒன்றா உருளைக்கிழங்கு, அதாவது இதுல உருளைக்கிழங்கும் சேர்த்தலாம் அல்லது அரிசி கஞ்சி சேர்த்திக்கலாம், சரிங்களா. ரெண்டுல எது வேணாலும் சேர்த்தலாம். நம்ம வந்து நம்ம ஏரியாவில் அரிசி அதிகமாக கிடைக்கிறதுனால அரிசி சேர்த்திக்கலாம். நான் எதுக்காக உருளைக்கிழங்கு சேர்த்திட்டு இருக்கிறேன் அப்படின்னா, நார்த் இந்தியன் வீடியோ பூரா பார்த்துட்டு உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாமா நிறைய கேட்குறாங்க. அதனால உருளைக்கிழங்கை ஓட்டுக்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா. அடிச்சீங்கன்னா ஒரு 2ல இருந்து 3வது நாள் இது என்னன்னா, நம்ம ஆல்ரெடி மார்க்கெட் லெவலில் இருக்கிற பெவேரியா பேசியானாவுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, அது வந்து புழு மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணும். இது பொறுத்த வரைக்கும் த்ரிப்ஸுக்கு கேட்கும், அதாவது தண்டு புழு, இந்த இலைப்பேன். இது அதே மாதிரி தான் நம்ம எப்பவும் போல் குச்சி வச்சு கலக்கணும். கலக்கிறதுக்கு முன்னாடி ஒருக்கா கழுவிடுங்க, கலக்கி முடிச்சுட்டு ஒருக்கா கழுவிடுங்க. கிட்டத்தட்ட இது காலை மாலை 2 வேளையும் கலக்கிடணும். இது 5ல இருந்து 7 நாள்ல ரெடி ஆயிரும். 7வது நாள்ல ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும். இதை யூஸ் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 லிட்டர் வந்து டைரக்டா அப்படியே ஸ்ப்ரே பண்ணணும், சரிங்களா. இதே கீழே கொடுக்கறது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெவேரியா பேசியானா மெட்டாரைசியம் வெட்டிசிலியம் கொடுக்குறீங்களா, அதுக்கு பதிலாக 3க்கு பதிலாக இது ஒன்றே போதும். பசுமை விவசாயம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம என்பிகே பார்த்தோம். இந்த வீடியோவில் எக்கோ ஃபங்கி பார்ப்போம். எக்கோ ஃபங்கி அப்படின்னா எக்கோ ஃபங்கி பி அப்படின்னா என்னென்னா, எக்கோ ஃபங்கி பிங்கிறதுக்கு என்ன மீனிங்னா பெவேரியா பேசியானா தான் அதில் டாமினண்ட்டாக இருக்குது. இது வந்து பூச்சிக்கொல்லி, ஓகேங்களா. பெவேரியா பேசியானா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. இது ஒரு காய்கறி விவசாயம் மற்ற எல்லாருக்குமே.
பூ விவசாயம் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2 மருந்து அடிச்சுட்டு இருக்கிறாங்க. செலவுன்னா ஒரு ஏக்கராவுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு 15,000 ரூபா வரைக்கும் செலவு பண்ணுற அளவுக்கு மிகப்பெரிய செலவு பிடிக்கிற வேலை, புரியுதுங்களா? இது உங்களுக்கு மதர் கல்ச்சராக வருது. அதனால் ஒரு தடவை ரெடி பண்ணிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பெருக்கிக்கலாம். இதுவும் மற்ற ப்ராடக்ட் மாதிரியே மதர் கல்ச்சர் அடிக்கடி பெருக்கிக்கலாம், சரிங்களா? இதுக்கு மற்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்லம் மட்டும்தான் தேவைப்பட்டது. இதுக்கு உருளைக்கிழங்கோ அல்லது 100 லிட்டருக்கு 1 கிலோ உருளைக்கிழங்கு. இது உருளைக்கிழங்கு கரைசல், சரிங்களா? உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறோம், சரிங்களா? இதுக்கு 100 லிட்டருக்கு 1/2 கிலோ வெல்லம் போதுமானதாக இருக்கும். எக்கோஃபங்கி பி ஒரு பாக்கெட், அப்புறம் 100 லிட்டருக்கு 1 கிலோ உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு வச்சது. இது எல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம பெருக்க போகிறோம். நம்ம முதல்ல வெல்லம் வந்து 1/2 கிலோ உள்ளே போட்டுடலாம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறோம். இதையும் அப்படியே உள்ளே கலந்துடலாம். இது ஒரு பாக்கெட் அப்படியே கொட்டிக்கலாம். இது மற்றது மாதிரியே தான். முதல் தடவை 200 லிட்டருக்கு மேலே பெருக்க வேணாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதையே நீங்கள் 1000 லிட்டராக கூட பெருக்கிக்கலாம். இதிலிருந்து 1000 லிட்டராக கூட பெருக்கிக்கலாம்.
எதுக்கு உருளைக்கிழங்கு சேர்க்குறாங்க? உருளைக்கிழங்கு தான் சேர்க்கணுமா இல்லை வேறு எதுனா காய்கறி சேர்க்கலாமா?
அதாவது இது பங்கி அப்படிங்கிறது, அதாவது ஒன்றா உருளைக்கிழங்கு, அதாவது இதில் உருளைக்கிழங்கும் சேர்த்தலாம் அல்லது அரிசி கஞ்சி சேர்த்திக்கலாம், சரிங்களா? ரெண்டில் எது வேணாலும் சேர்த்தலாம். நம்ம வந்து நம்ம ஏரியாவில் அரிசி அதிகமாக கிடைக்கிறதுனால அரிசி சேர்த்திக்கலாம். நான் எதுக்காக உருளைக்கிழங்கு சேர்த்திட்டு இருக்கிறேன் அப்படின்னா, நார்த் இந்தியன் வீடியோ பூரா பார்த்துட்டு உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாமா நிறைய கேட்குறாங்க. அதனால் உருளைக்கிழங்கை ஓட்டுக்கிறேன். உங்களுக்கு நமக்கு ஃப்ரீ அரிசி, ரேஷன் அரிசி கூட சேர்த்திக்கலாம். ரேஷன் அரிசின்னா ஒரு 4 லிட்டர் கஞ்சி அரிசி இருக்குது இல்லைங்களா? ஒரு கிலோ அரிசியை வந்து 4 லிட்டர் தண்ணியில் நல்லா வேக வச்சு மசிச்சு அதையும் வேணாலும் கலந்துக்கலாம்.
இல்லை எதுக்கு ஏன் இவ்வளோ நேரம் பண்ணீங்க, எதுவுமே சேர்க்கல, இதில் ஏன் சேர்க்குறீங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
இல்லை, இதுதான் அவர் சொன்ன ப்ரொசீஜர். எதுக்குன்னா எப்பவுமே ஃபங்கஸ் அதிகமாக வளர்கிறதுக்கு ஸ்டார்ச் அதிகம் தேவைப்படும், ஓகேங்களா? ஒவ்வொரு பாக்டீரியாவும் ஒன்றில் வந்து அதிகமாக வளரும். இதில் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ச் அதிகமாக இருக்குது, சரிங்களா? இதில் பொறுத்த வரைக்கும் என்னது இந்த பெவேரியா பேசியானா இதுக்கெல்லாம் ஸ்டார்ச்சில் குயிக்காக வளரும். அதுக்காக முதல் தடவை மட்டும்தான் அதில் போடுறோம், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு அடுத்த 10 பெருக்கத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஒருக்கா சேர்த்திக்கலாம். அடுத்த பெருக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்க்கணுமான்னு கேட்டால், இல்லை அரிசி கஞ்சி சேர்த்தணும்னு கேட்டால் தேவையில்லை, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இதில் மீதி ஒரு 20 லிட்டரை வச்சுட்டு ஃபில் பண்ணி அப்படியே பெருக்கிக்கலாம். புரியுதுங்களா? இப்படியே அடுத்த ஒரு 9 பெருக்குது தேவையில்லை. 10வது பெருக்குங்கிறப்போ மறுபடியும் ஒரு ரீசார்ஜ் பண்ணுறதுக்காக உருளைக்கிழங்கோ கரைசலோ அல்லது அரிசி கரைசலோ சேர்த்துனா போதும். இது வந்து ஒரு பூச்சிக்கொல்லி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி பண்ணணும்னா ஒரு வாரத்தில் கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு ஏக்கருக்கு 100 லிட்டர் அப்படியே ஸ்ப்ரே பண்ணுங்க. எதை கலக்கணுங்கிறது தேவையே கிடையாது. டைரக்டாக ஸ்ப்ரே பண்ணுங்க. வேணும்னா கூட வந்து NWDC கொஞ்சம் OWDC கொஞ்சம் அப்படி மிக்ஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இல்லை பூச்சிக்காக அடிக்கிறீங்கன்னா நீங்கள் அப்படியே அடிக்கலாம். சரிங்களா? எதையுமே மிக்ஸ் பண்ணாமல் அடிக்கலாம். இதுவே ஒரு 14 நாள், ஒரு 14லேருந்து 15 நாள், 2 வாரம் ஆன கரைசலாக இருந்தால் என்னென்னா pH value ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் அப்போ அப்படியே அடிச்சிங்கன்னா இலையெல்லாம் கருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புரியுதா? அது டெம்பரரி தான், தற்காலிகம் தான், மறுபடியும் ரெக்கவர் ஆகிக்கு. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணலான்னா பாதி சொல்யூஷன் 50 லிட்டர் எக்கோ ஃபங்கி பி, அப்புறம் 50, அதாவது நீங்கள் வந்து எத்தனை டேங்க் அடிக்கிறீங்களோ அதில் வந்து பாதி எக்கோ ஃபங்கி பி இருக்கணும், பாதி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கலக்கிக்கலாம். சரிங்களா? அடிச்சிங்கன்னா ஒரு 2லேருந்து 3வது நாள், இது என்னென்னா நம்ம ஆல்ரெடி மார்க்கெட் லெவலில் இருக்கிற பெவேரியா பேசியானாவுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா அது வந்து புழு மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணும். இது பொறுத்த வரைக்கும் த்ரிப்ஸுக்கு கேட்கும், அதாவது தண்டு புழு, இந்த இலைப்பேன் எல்லாத்துக்குமே கேட்கும். புரியுதுங்களா? குறிப்பாக வெள்ளை, இப்போ எல்லாரும் வெள்ளை பிரச்சனை, மாவு பூச்சி பிரச்சனை எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்கு எல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா சொல்யூஷன். சரிங்களா? என்னென்னா இது லார்ஜ் ஸ்கேலில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பெரிய பேரில் பண்ணி பல்காக ஒவ்வொரு ஏக்கராலையும் வச்சுட்டு அப்படியே இதில் என்ன தென்னை மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அடிச்சுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. சரிங்களா? இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். காரணம் என்னென்னா நீங்கள் ஒரு பாக்கெட்டை வச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் அடிக்கிறதுக்கான சப்போர்ட் கொடுக்கறதுனால உங்களுக்கு லட்சக்கணக்கில் அமௌண்ட் மீதியாகும். சரிங்களா? இதையும் அதே மாதிரி தான் ஒரு துணி போட்டு
ஒரு நிமிஷம், இதை கலக்கவே இல்லை சார்.
ஓ கலக்கம்.
இதையும் அதே மாதிரி தான் வச்சு எடுத்து.
இது அதே மாதிரி தான் நம்ம எப்பவும் போல் குச்சி வச்சு கலக்கணும். கலக்கிறதுக்கு முன்னாடி ஒருக்கா கழுவிடுங்க, கலக்கி முடிச்சுட்டு ஒருக்கா கழுவிடுங்க. கிட்டத்தட்ட இது காலை மாலை 2 வேளையும் கலக்கிடணும். இது 5லேருந்து 7 நாளில் ரெடி ஆயிரும். 7வது நாளில் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும்.
அதாவது எப்பவுமே கலக்கினதுக்கு பின்னாடியுமே முன்னாடியுமே நல்லா கழுவி வச்சிருங்க. ஏரேஷன் இருக்கிறதுக்காக துணி போட்டு கவர் பண்ணிக்கங்க. இதில் தாராளமாக வெயிலில், நம்ம ஊர் கிளைமேட்டுக்கெல்லாம் வெயிலெல்லாம் தாராளமாக விற்கலாம், ஒன்றும் பெருக்கத்தில் பிரச்சனை வராது. இதை யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 லிட்டர் வந்து டைரெக்டாக அப்படியே ஸ்ப்ரே பண்ணணும். சரிங்களா? இதே கீழே கொடுக்குறது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெவேரியா பேசியானா மெட்டாரைசியம் வெத்திசிலியம் கொடுக்குறீங்களா, அதுக்கு பதிலாக 3க்கு பதிலாக இது ஒன்றே போதும். சரியா? இது வந்து நிலத்துலையும் கொடுங்க. நல்ல ரிசல்ட் வேணும்னா நிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 லிட்டர் கொடுங்க. பூச்சி கண்ட்ரோலுக்கு நிலத்துல ஒரு 200 லிட்டர் கொடுங்க. ஸ்ப்ரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 100 லிட்டர், பயிருக்கு தகுந்த மாதிரி. உதாரணத்துக்கு தென்னை மரத்துக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தான்னு வச்சுக்கோங்க. இந்த வெள்ளை ஈக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 800 லிட்டர் கொடுக்குறாங்க. சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி லார்ஜ் ஸ்கேலில் ஒரு டைம் தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு பேரலை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஏக்கராவுக்கு தனித்தனியாக ப்ரிப்பேர் பண்ணி அப்படி அப்படியே அடிங்க. ஏன்னா பேரல் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரல் ரெடி பண்ணிட்டா ஒரு 3-4 ஏக்கராவுக்கு ஒட்டுக்காவே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கிற அளவுக்கு இது இருக்கும். சரிங்களா? அதாவது ஒரு சில பேருக்கு நான் சொன்னதில் ஒரு குழப்பம் இருக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது இல்லைங்களா, பிஹெச் வேல்யூ அதிகமாக இருக்கா குறைவாக இருக்கா? ஆனால் எப்பவுமே பார்த்தீங்கன்னா பிஹெச் வேல்யூக்கு ஒரு மீட்டர் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு அது கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபா அளவு தான் வரப்போகுது. அமேசான்லேயே ஃப்ளிப்கார்ட்லேயே ஏதோ ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது பிஹெச் லெவலை செக் பண்ணுங்க. 6க்கு கீழே இருந்துட்டா எவ்வளவுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கலந்துக்குங்க. சரிங்களா? தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ இதுக்கு ரொம்ப சிம்பிள் சொல்யூஷன். ஒரு லிட்டர் எடுத்துட்டிங்கன்னா எவ்வளோ தண்ணி சேர்த்துனா, அதாவது டோட்டல் இதுக்கு ஒரு லிட்டர் எடுத்துக்கிட்டு எவ்வளோ தண்ணி சேர்த்துனா கிட்டத்தட்ட பிஹெச் நியூட்ரல் ஆகுதோ டோட்டலாக அடிக்கிறப்போ அதை கலந்துக்கிட்டிங்கன்னா போதும். இது வந்து ஒரு 15 நாளைக்கு மேலே ஆச்சுன்னா அசிடிட்டி லெவல் ஜாஸ்தியானால் மட்டும். புரியுதுங்களா? 7 நாளுங்கிறப்ப பிரச்சனை இல்லை, அப்படியே அடிக்கலாம், எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் காய்கறி விவசாயிகள், எல்லா விவசாயிகளுக்கு பூச்சி தொந்தரவுங்கிறது மிகப்பெரிய பிரச்சனை. ஆர்கானிக்காக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ஒரு அருமையான சொல்யூஷன். சரிங்களா? அருமையான தீர்வு.
இது அதே மாதிரி தான் மதர் சொல்யூஷனுங்களால அடிக்கடி பெருக்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் நாம் ட்ரைகோடர்மா எப்படி பெருக்கிறதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.